வணக்கம், நான் ஹீலர் விஜயானந்த், PRIYAVIJAY ACU CENTREலேருந்து. ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம எதுக்காக போட போகிறோன்னா பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிளட்டில் வந்து ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் நமக்கு வந்து அடிக்கடி ஏற்படக்கூடிய தலைவலி இது சரி பண்ணுறதுக்கு, அப்புறம் பசி எடுக்கிற தன்மையை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கும், உடம்புலேருந்து கழிவுகள் வெளியேறதுக்குமான ஒரு முக்கியமான ஒரு வர்ம புள்ளி, ரெண்டு வர்ம புள்ளி நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த வர்ம புள்ளியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது பிளட்டில் இருக்க ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பசி எடுக்கிற தன்மையை வந்து பேலன்ஸ் பண்ணும், உடம்புல இருக்க கழிவுகளை வந்து வெளியேற்ற உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எடுக்கக்கூடிய தலைவலி எந்த மாதிரி தலைவலி பார்த்தீங்கன்னா உடம்புல நீர் பற்றாக்குறையினால எடுக்கக்கூடிய தலைவலி. இப்போ நம்ம வந்து அதிகமாக வேலை பண்ணிகிட்டே இருக்கோம், தண்ணி குடிக்க மறந்துடுவோம், இல்லை லாங் ட்ராவல் போவோம், தண்ணி குடிக்க மறந்துடுவோம். உடம்பு சரியில்லாத போது வந்து நம்ம வந்து ஆகாரம் எடுக்க மாட்டோம், தண்ணியும் குடிக்க மாட்டோம், ரொம்ப வீக்காக இருக்க சமயத்தில் தலைவலி உண்டாகும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த இரண்டு வர்ம புள்ளிகள். ஸோ இந்த வர்ம புள்ளியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதை நீங்களே வந்து டெஸ்ட் பண்ண முடியும். இது ரீசெண்டாக நாங்கள் ஒரு கிளினிக்கில் வந்து ஒருத்தருக்கு செய்யும் போது ஆக்சிஜன் மீட்டர் மாட்டி இருந்தது. நாங்கள் இதை வர்ம புள்ளியை செய்யும் போது அவருக்கு அந்த ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆனதை நாங்கள் பார்த்தோம். இதை நீங்களுமே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஆக்சிமீட்டர்னு சொல்லுவாங்க, அது இருந்ததுன்னா அதை மாட்டிட்டு இந்த வர்ம புள்ளியை செய்யும் போது ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த வர்ம புள்ளி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்ம புள்ளி வந்து மந்திர காலம் அப்படின்னு சொல்கிறது. இது நம்மளோட ரெண்டு கண்ணு ஓரத்தில் தான் இந்த வர்ம புள்ளி இருக்கும். ஸோ இந்த இப்படி ரெண்டு கையை அப்படி வச்சுட்டு நல்லா வந்து உள் அழுத்தம் கொடுக்கணும். உள் அழுத்தம் கொடுத்து இப்படி ரொட்டேஷன், ஸோ உள் சுத்து வெளி சுத்து. ஸோ இந்த மாதிரி வந்து 5 செகண்ட்ஸு, இது வந்து 5 செகண்ட்ஸு, இது வந்து 5 செகண்ட்ஸ். இது செய்யும்போது கண் வந்து திறக்கக்கூடாது. அப்புறம் வந்து என்ன பண்ணணும், இந்த மூக்காண்டை இங்கே சதை இருக்குது பாருங்கள், இந்த சதையை வந்து இப்படி அழுத்தி இப்படி ஏந்தி பிடிக்கணும். இந்த சதையை இப்படி அழுத்தி இப்படி வெளிப்பக்கமாக ஏந்தி பிடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பருந்து வர்மம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மந்திர காலம் செய்யும் போது நம்ம உடம்புல இருக்க அபானன் பிராணன் வாயு வந்து சமனாகும். அப்போ அது மாதிரி நம்ம டெய்லி காலையில் இதை நம்ம செய்யும் போது கழிவுகள் வெளியேறதும் நம்மளுக்கு பசி எடுக்கிற தன்மையும் 100% வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து டெய்லியுமே பண்ணலாம். ஸோ இதை பண்ணி எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வந்து ஆக்சிஜன் லெவல் நல்லா இருந்தது, நம்ம மைண்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த வர்ம புள்ளியை வந்து நீங்கள் உங்கள் friends and family relatives share பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே இது யூஸ் ஆகும். ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். நன்றி.